சனி சுக்கிரன் சேர்க்கை ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா, அதுவும் குறிப்பாக மகர லக்னம், மிதுன லக்னம், துலாம் லக்னம், கும்ப லக்னம், ரிஷப லக்னம், இந்த லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு யோகமாகவே அமைஞ்சிருது. கன்னியா லக்னக்காரங்களுக்கும் அது யோகமாக இருக்குது. ஆனால் இந்த சனி சுக்கிரனுடைய சேர்க்கை எங்கே இருக்குங்கிறதா ரொம்ப முக்கியம். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை சொகுசு பவுசுன்னு சொல்கிற மாதிரி வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகளை உருவாக்குது. ஆரம்பகால வாழ்க்கை ரொம்ப கடுமையானதாக, போராட்டமானதாக அவங்களுக்கு எப்பவுமே இருக்காது. அவர்களுக்கு அவருடைய பெற்றோர்களும் கஷ்டப்பட்டாலும் அவர்களுக்கு வசதி வாய்ப்பான ஒரு நிலையை உருவாக்கிடுறாங்க. பின்னாடி அவருடைய வாழ்க்கை துணை வந்தாலும் ஒரு வசதி வாய்ப்பான நிலையை சனி சுக்கிரன் சேர்க்கைக்கு உருவாக்கிக்கிறாங்க. அப்போ இந்த சேர்க்கையில் பிறந்தவர்கள், இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையில் பிறந்தவங்களுக்கு அதீதமான உழைப்பு அப்படிங்கிறது கம்மியாகி போயிடுது. இவர்களுடைய எண்ணமே பார்த்திங்கன்னா எளிதாக பணம் சம்பாதிக்கிற ஒரு எண்ணங்களுக்குள்ள இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை வந்துடுது. லக்ஸுரியான ஃபர்னிச்சர்ஸ், லக்ஸுரியான ஒரு அப்பார்ட்மெண்ட் இங்கே தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி காஸ்ட்லியான கார், காஸ்ட்லியான பைக், எல்லாருமே நம்மளை திரும்பி பார்க்குற மாதிரி தான் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்க. அதற்காக மெனக்கெடுவாங்க. சம்பாத்தியம் குறைவாக வாங்கிட்டு இருந்தால் கூட தன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்காக, தன்னுடைய வண்டிக்காக பார்த்திங்கன்னா அதிகமாக கடனை கட்டுவாங்க. அதே மாதிரி அவங்க வீடையும் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வாங்கி வச்சுக்குவாங்க. இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்டான லைஃப் ட்ரெண்டிங்கில் வாழ்கிறதுக்கு இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை ரொம்ப உதவுது. ஆனால் இவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுறது எங்கே அப்படின்னா, இந்த ஆடம்பரத்துக்குள்ளே போய் கடன் விஷயங்கள்ல அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காதல் விஷயங்களை எடுக்கும் பொழுது அவங்க முதல் காதல் அப்படிங்கிறத தாண்டி ஒரு காதல் ரெண்டு காதல் அப்படின்னு போய் அப்புறமா மனைவிக்கு போகிறது, அல்லது ஒரு காதல் ரெண்டு காதல் அப்படின்னு எடுத்துட்டு மூணாவதாக அப்புறமா இன்னொரு காதலியை மனம் முடிக்கிறது அப்படின்னு இவர்கள் இந்த பர்சனல் லைஃப், அதாவது இளமை காலத்தில் எளிதாக உணர்ச்சி வசப்படுறது, சபலப்படுற ஒரு இடத்துக்கு இந்த சனி சுக்கிரனுடைய சேர்க்கை உள்ளவர்கள் மாறிடுறாங்க. இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையை தாண்டி சனி சுக்கிரன் பார்வை இருக்கும் பொழுதும் இந்த பலன் வேலை செய்யும். சனியும் சுக்கிரனும் சமசப்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும் பொழுதும் இது ஒர்க் அவுட் ஆகும். அப்போது எப்பவுமே இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருப்பது ஒரு விதத்தில் வசதி வாய்ப்பான ஒரு வாழ்க்கையை கடனாக்காவது நம்ம வாழ்ந்துடுவோங்கிறத புரிஞ்சுக்கணும். இல்லை மனைவியே சோறு போட்டுருவா கணவருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அம்மாவே சோறு போட்டுருவா அப்படி, அப்பாவே சோறு போட்டுருவா அப்படி, ரொம்ப சுதந்திரமான வாழ்க்கையாக போகுது சனி சுக்கிரன் சேர்க்கை பல பேர்த்துக்கு. உழைப்பை அதிகமாக நம்புனா வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது சனி சுக்கிரன் சேர்க்கை உள்ளவர்கள்.